அருட்பெரும் ஜோதி. வெற்றி வெற்றி வெற்றி. வெற்றிக்கான நேரம் அபிஜித் முகூர்த்த நேரம். செப்டம்பர் மாதம் பிறந்த உடனேயே அற்புதமான குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் வரும் செப்டம்பர் 4ஆம் தேதி வருகிறது. இரவு நேரத்தில் நான் சொல்லக்கூடிய எளிய பரிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் செஞ்சால் நீங்கள் வேண்டியது நடக்கும். என் வாழ்க்கையில் நான் வெற்றியே பார்த்ததில்லைங்க, நான் நினச்சதெல்லாம் நடந்ததே இல்லைங்க, ஏதாவது பண்ணி நான் முன்னேறணுங்க அப்படின்னு இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நான் நினைத்ததெல்லாம் அடைகின்றேன், மேலும் அடைய வேண்டும், என் வாழ்க்கையில் நான் நல்லா இருக்க இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற நீங்களும் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா 100% வெற்றிகள் கிடைத்தே தீரும். வெற்றிக்கான முகூர்த்த நேரம், சித்தர்களின் தியான நேரம், ஞான நிலையில செல்வ செழிப்பை அடையக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தை பற்றியான முழு விவரத்தை பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரின் அருளும் ஆசையும் அனைவருக்கும் பெருகட்டும். நன்றிகள் கோடி. வரும் வியாழக்கிழமை சரியாக உத்திராட நட்சத்திரம் முடிஞ்சு திருவோண நட்சத்திரம் பிறக்குது. ஸோ இந்த ரெண்டு நேரம் பிறக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்தை தான் வெற்றிக்கான நேரம்னு சொல்லக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம் வருகுது. எக்ஸாக்டாக டைம் என்ன அப்படின்னா 4ஆம் தேதி இரவு 11:33 இருந்து 11:57 வரைக்கும் வருது. நோட் பண்ணிக்கோங்க. 11:11:33 PMலேருந்து 11:11:57 PM வரைக்கும். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் உங்கள் லோக்கல் டைமை அபிஜித் முகூர்த்த நேரம் இந்த நேரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குருநாளாக இருக்கிறங்காட்டிக்கு நீங்கள் உங்களோட குருவோட படத்தையோ அல்லது குருவோட பேரை ஒரு கண்ணாடியில் எழுதி உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு அச்சு வெல்லமோ கருப்பட்டியோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிரியாணி இலையான பே லீஃபில் உங்களோட வேண்டுதல், இந்த வேண்டுதல் என்ன வேண்ட போகிறீங்க, அதாவது வியாழக்கிழமை இரவு வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய நேரத்தில் வருது. ஸோ உங்களோட தெளிவான வேண்டுதலை பிரியாணி இலையில எழுதி அதில் மஞ்சள் தொட்டு புனுகு தடவி வச்சுட்டு அந்த விளக்கை நோக்கி நீங்கள் சொர்ண முத்திரை, சுண்டு விரலுக்கு கீழே கட்டவரல் வச்சா சொர்ண முத்திரை, துடையின் மீது சொர்ண முத்திரையை வைத்துக்கொண்டு முதுகுத்தண்டு நேராக கழுத்தை சீராக வைத்துக்கொண்டு அந்த அக்னி ஜோதியை பார்த்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 5 முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் ஸ்ரீம் அபிஜித் முகூர்த்தாய நமக, ஓம் ஸ்ரீம் அபிஜித் முகூர்த்தாய நமக 51 முறை சொல்லிட்டு சகல தேவதைகளையும் வசியம் செய்யக்கூடிய அகத்திய பெருமான் வழங்கிய மந்திரமான ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். 106 முறை இதை சொல்லுங்க. உங்கள் மேலே உங்கள் நோக்கி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான செயல் தடைகள், காரிய தடைகள் கலைந்து போக, சகல பாவங்களும் தோஷங்களும் விலக, சகல தேவதைகளின் அருளும் கிடைக்கும். ஏன்னா அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நேர்மறை தேவதைகள் தெளிவாக இருப்பாங்க, தேடிக்கிட்டு இருப்பாங்க, யாரு நம்மளை அழைப்பாங்கன்ட்டு. நாம் அவர்களை அழைத்து நம் வேண்டுதலை சொல்லுவோம். இந்த 2 மணி நேரத்தில் இந்த நிமிஷங்களில் நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வெளியே அந்த இனிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு கிழக்கு திசையில் தூக்கி போட்டுட்டு வானை பார்த்து பிரம்மாண்டமான நட்சத்திர கூட்டங்களை பார்த்து உங்கள் வேண்டுதல் கிடைச்சிருச்சு, அதுக்கு நன்றி நன்றி நன்றிகள் கோடி என்று பதிவு செய்யுங்கள். பிரபஞ்ச பேராற்றலிடம் நீங்கள் எதை பதிவு செய்கிறீர்களோ அது நடந்தே தீரும். இதைய நீங்கள் நான் சொன்ன இந்த வியாழக்கிழமை இரவு கண்டிப்பாக செய்யுங்க. அடுத்த நாள் திருவோணம் வந்தல்லோ. எஸ், திருவோணம் இந்த ஆண்டோட சிறப்பு திருவோண நாள் வருது. அன்னைக்குத்தான் எலியும் ஒரு மகாராஜாவான நாள், அன்றைக்குத்தான் ஏழ்மையானவரும் செல்வ செழிப்பான ஆன நாள். அன்றைய நாளுக்கான தயாராவதற்கான அடுத்த பதிவை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை நோட் பண்ணி வச்சுட்டு செயல்படுங்க. எப்படி சோடசக்கலையோ எப்படி மைத்திரு முகூர்த்தமோ அதுபோலவே இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் பிடித்து கொள்ளுங்கள். வாழ்வில் செழிப்பு நிச்சயமாய் கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் சனிக்கிழமை கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனையை ஏற்பாடு பண்ணியிருக்கும். தனிப்பட்ட முறையில் என சந்திக்க உங்கள் வாழ்வியல் பிரச்சனைக்கு தீர்வுகளுக்கான வாருங்கள் கோவையை நோக்கி. ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 7ஆம் தேதி கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் ஆனந்த வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் கலந்து கொள்ளுங்கள். பண வளக்கலை சேலத்தில். கிருஷ்ணகிரியில் இருக்கிறவங்க, தருமபுரியில் இருக்கிறவங்க, ஆத்தூரில் இருக்கிறவங்க, நாமக்கல், திருச்செங்கோடு, பவானியில் இருக்கக்கூடிய எல்லாருமே சேலம் பணவளக்கலைக்கு வாருங்கள். செப்டம்பர் 14ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. வரும் ஞாயிற்றுக்கிழமை சந்திரகிரகணத்தோடு இணைந்து வரக்கூடிய சத்யநாராயண பூஜை நடைபெற இருக்குது சேலத்திலேயே. சேலம் அன்பர்கள் நேரடியாக வந்து கலந்து கொள்ளலாம். சத்யநாராயண பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. கோல்டு கரன்சி எந்திர நோட்டை, குபேர எந்திர நோட்டை பிரசாதமாக தரோம். அதோடு சேர்ந்து அன்றைய இரவு நான் செய்யக்கூடிய கிரகணகால எந்திர வழிபாடு, இந்த காரி சித்தி எந்திரத்தை பூஜை பண்ணி தெய்வீக மூலிகைகளை தடவி உங்களுக்காக ஆகர்ஷணப்படுத்தி தனிநபர்களுக்காக தரம் 27 நபர்களுக்கு மட்டும். இந்த அற்புத தெய்வீக எந்திரம் வேண்டுமென்றால் உங்கள் பேரை பதிவு செய்யணும். கீழே சங்கல்ப நம்பருக்கு தொடர்பு கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 3 ஆண்டுக்கு பிறகு இந்த எந்திரத்தை தர கிரகண காலத்தில் செய்யக்கூடிய எல்லா பூஜைகளுக்கும் 1000 மடங்கு பலன். பூஜை செய்து மந்திர உருவேற்றி அதற்கப்புறம் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் எனர்ஜைஸ்டு பண்ணி உங்கள் வீட்டுக்கு சிறப்பு பிரசாதத்தோட அனுப்புகிறோம். உங்கள் பேரையும் இதற்கு பதிவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் இந்த எந்திரம் ஒரு நல் வழிகாட்டியாக இருக்கும். முழு நம்பிக்கையுடன் தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.